அனைத்து அமாவாசை நாட்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கும் திருக்கோவில் பற்றி தெரியுமா? பதஞ்சலி முனிவரும் வியாக்ரபாத முனிவரும் சிவபெருமானின் திருநடனம் மற்றும் அஜபா நடனத்தையும் ருத்ர தாண்டவத்தையும் என்றென்றும் காணவும், பக்தர்களுக்கு திருவடி தரிசனத்தை காண்பிக்கவும் வேண்டி சிவபெருமானை வழிபட்டனர். சிவபெருமான் அவர்களுக்கு திருவாரூருக்கு செல்லுமாறு கூறினார். அதன்படி thiruvarur வந்த முனிவர்கள் அங்கே எங்கு பார்த்தாலும் சிவலிங்கமே காட்சியளிக்கவே, பதஞ்சலி முனிவர் பாம்பாகவும் வியாக்ரபாதர் புலிகால்களுடனும் உருமாறி கமலாம்பாளை வணங்கினர். அவள் வழிகாட்டுதலின்படி விளமல் என்ற இடத்தில் பதஞ்சலி முனிவர் தேவலோக மண்ணால் ஒரு லிங்கத்தை பிடித்து வழிபட்டார். இந்த பூஜைக்கு மகிழ்ந்த சிவபெருமான் அஜபா நடனம் ஆடித் தனது ருத்ரபாதம் எனும் தனது இடது பாதத்தை காட்டி அருளினார். இந்த சிவபெருமானே pathanjali manokar என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் நடனமாடி திருவடி காட்டியதால் இந்த தலம் விளமல் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக சிவாலயங்களில் ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் செய்யப்படும். ஆனால் இக்கோவிலில் அனைத்து அமாவாசை நாட்களிலும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யாதவர்கள் அமாவாசை என்று இங்குள்ள அக்னி தீர்த்தத்தில் நீராடி அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.